முருகர் பக்தன் முருகர் பக்தர் நிறைய பேர் சொல்கிறாங்க. முருகர் பக்தர்னா முதல்ல உணர வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான். முருகரை தனித்துவமாக போய் வேண்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் வரும், ரொம்ப துயரம் வரும். போனீங்கன்னா முருகரை தானே போகிறோம், கடவுளை நம்பி தானே போகிறோம்னு பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இறை வழிபாடுனா எப்படின்னா பாம்பன் சாமி வகுத்து வச்சுருக்காரு. இதுதான் சண்முக கவசம் இருக்குது. டெய்லியும் சண்முக கவசம் படிக்கணும், கந்த சஷ்டி படிக்கணும்.
இப்போ அந்த கந்த சஷ்டி நான் படித்தா இப்போ நானுமே இந்த மாதிரி அவங்க மற்றவங்களோட இதை கணிக்கலாமா? ஏன்னா இப்போ நான் நிறைய ஜாதகம் நிறைய பேர்கிட்ட போய் கேட்கும்போது அவங்களும் இதுதான் சொன்னாங்க. இப்போ என் டைமிங் கொஞ்சம் நல்லா இல்லை, இவங்க டைம் நல்லா இருக்குது.
அவங்க புக்கு பார்த்து சொல்லுவாங்க, அவங்க புக்கு எடுப்பாங்க, கூட்டி கழிப்பாங்க.
ஆமாம், புக் எடுத்தாங்க, ஜாதகம் பார்த்தாங்க, எல்லாத்தையும் பார்த்து சொன்னாங்க. நீங்கள் எதுவுமே பார்க்காம டப்புன்னு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
இப்போ இங்கே வந்தீங்கன்னா நாகதேவதை காட்டுவேன்.
இப்போ நாகதேவதையை காட்டுவீங்களா?
ஆமாம், நாகதேவதை இங்கே மரத்தில் நாகதேவதை இருக்குது.
இது நாகதேவதை மரம்.
நாகதேவதை நாகமதி வரும் ஆளுக்கு.
அந்த வேர்லேருந்து வர மரமா அது?
ஆமாம், அரச மரத்துக்கு எந்த செடியுமே வராது. அரச மரம் செடி வர வாய்ப்பே இல்லை.
இப்போ நாகதேவதை வரும்னா லைக் அது நம்மளுக்கு எப்படி அப்போ பாம்பு வரும்.
பாம்பு வரும், பாம்பே வரும். முருகர் மிஞ்சின ஒரு கடவுளே கிடையாது. இப்போ வள்ளலார் என்ன சொல்றாரு? அருட்பெருஞ்சோதி தனிப்பெரு கருன்னு நினைக்கிறாரு. அந்த அருட்பெருஞ்சோதி வழிபாட்டில் போகிறது ரொம்ப கஷ்டம். இப்போ அடிகளார் பிடிச்சி நம்ம எத்தனை சிலை வழிபாட்டில் போயிடலாம். ஆனால் அருட்பெருஞ்சோதின்றது ரொம்ப கஷ்டம். அதை வந்து எப்படி எதிர்மோ முருகர் வழிபாட்டில் போனீங்கன்னா சேம் ஒரே பாதிப்பு, ஒரே திங்கிங். முருகர் வந்து அறிவு கடவுள். முருகர் பக்தன் முருகர் பக்தர் நிறைய பேர் சொல்கிறாங்க. முருகர் பக்தர்னா முதல்ல உணர வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான். மொத்தம் பொண்டாட்டி ஆசைப்படக்கூடாது, மொத்தம் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. இவங்க தான் முருகர் பக்தர். சும்மா ஊர் ஃபுல்லாக சொல்லுங்கிறவங்களாம் முருகர் பக்தர் கிடையாது. முருகர் பக்தர் வந்து ஒரு தகுதி, ஒரு சிஎம் பதவியோட மேல் தகுதி அது. திருவண்ணாமலை கிரிவலத்து ஒரு சித்தர் சொல்கிறார், ஓமியடிகள் மூக்குப்பொடி சித்தர், அழுக்கு மூட்டை சித்தரோட ஃப்ரெண்டு அவர் தான் நம்மளுக்கு குருநாதர், திருநள்ளாறு அவர். அவர் சொல்லுவ செய்வனை எப்படி மக்கள் பாதிக்கிறாங்க, அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, அதெல்லாம் அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. அதை வச்சு திருவான்மியூரில் தான் குறி சொல்லின்னு அழுப்பேன். யார்கிட்ட காசெல்லாம் வாங்க மாட்டேன், ஃப்ரீ தான். அவங்களே ஏதாச்சும் எதிர்பார்த்து கொடுத்தா அது திருவான்மியூரில் உணர்த்தர் வந்தார், சித்தரன்னு சாய்பாபா அவதாரம்னு சொல்லி வந்தார். கையில் சந்தனம் வரப்பார். இப்போ நிறையா சொல்கிறாங்க, ஆனால் காசு வாங்காத யாரும் பார்க்க மாட்டார். ஒரு வாட்டி என்ன பண்ண பின்னாடி போய் உக்காந்துட்டேன், சந்தனம் வர வச்சிட்டாரு. சந்தனம் வர வச்சு கொடுத்து ஆளுங்கிட்ட அமைக்கிறாரு. திரும்பி பார்த்தீங்கன்னா எப்போ வந்தேன்னு கேட்டார். நீங்கள் பாக்கெட்டில் சந்தனம் வரும்போது இறங்கும் போதே வந்துட்டேன்னு. அதெல்லாம் தான் என்ன வரை பாம்பன் சாமி கோயில் பக்கமாக இல்லை. இப்போ வந்து முருகர் வந்து தனித்துவம், பயங்கரமான தனித்துவம். ஜாதகம் அதான் அருணகிரிநாதர் சொல்லிடுறாரு, நாள் என்ன செய்யும், கோல் என்ன செய்யும், நான் நாடி வந்தவனே என்ன செய்யும், ஒரு கூற்று குமரேசன் தோளும் தலைங்க எனக்கு முன்னே நாலு கிழமையெல்லாம் பார்த்தா வேலைக்காகுது. முருகரை பிடிச்சி முருகர் வழிபாடு தான் சிறந்த வழிபாடு. இப்போ 2024 முருகர் வெளிப்பட்டார். அந்த டைமில் புத்திசாலித்தனமாக முருகரை தனித்துவமாக போய் வேண்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் வரும், ரொம்ப துயரம் வரும். போனீங்கன்னா முருகரை தானே போகிறோம், கடவுளை நம்பி தானே போகிறோம்னு பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது என்ன பண்ணால் பாம்பன் சாமி பிடிக்கணும்.
பாம்பன் சாமி.
ஆமாம், முருகர் பக்தர் அவர்.
ஓகே.
அடியில் அண்டமாய் அவனையாக அருது நான் பொருளாகி தொண்டர்கள் உருவாக துகளாறு தெய்வமாய் எண்டிசை போட்டுறேன் என்ன ரிலீஸ் ஆனால் திண்டிர சரவணத்தான் திரும்ப என் சிறுத்தைக்காக படி இருந்தாலும் பச்சு இந்த வழிபாடு முறையோ. இப்போ வந்து இஸ்லாத்துலேருந்து ஒரு வழிபாட்டு முறை இருக்குது, கிறிஸ்டினில் ஒரு வழிபாடு, இந்துல எங்கே வழிபாட்டு முறை?
ம்.
என்ன வழிபாடு? வழிபாடு என்ன? இப்போ காலைல போனால் கோயிலுக்கு போனான்னு அது அட்டண்டன்ஸ் போடுற மாதிரியா ஸ்கூலில்.
ம்.
அப்போ படிச்சியா
ஆமாம், கரெக்ட். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா
ஸ்கூலில் போய் அட்டண்டன்ஸ் போட்டால் பாஸ் ஆகிட முடியுமா? படிக்கிறதெல்லாம்.
ம்.
அப்போ இறை வழிபாடு யாருமே சரியாக பண்ணல. இறை வழிபாடுனா எப்படின்னா பாம்பன் சாமி வகுத்து வச்சுக்கிறாரு. இதுதான் சண்முக கவசம் இருக்குது. டெய்லியும் சண்முக கவசம் படிக்கணும், கந்த சஷ்டி படிக்கணும். இப்போ நீங்கள் கேட்டீங்க 4 மாதம் எப்படி சொன்னீங்கன்னு கேட்டீங்க, சின்ன ஒரு அடிப்படை கந்த சஷ்டி தான்.
இப்போ அந்த கந்த சஷ்டி நான் படித்தா இப்போ நானுமே இந்த மாதிரி அவங்க மற்றவங்களோட இதை கணிக்கலாமா?
அது உங்களுக்கு வாய்ப்பு வந்து கணிக்கலாம், எல்லாம் ப்ராக்டிக்ஸ் தான். இப்போ நீங்கள்
இப்போ ஜென்ரலாக வழிபாடுன்னு சொல்லும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருதுன்னா, இப்போது கிறிஸ்டின் சர்ச்சுக்கு போனால் அங்கே உட்கார்றாங்க ஒரு 4 மணி நேரம், அதை படிக்க பைபிள் படிக்கிறதா இருக்கட்டும் எல்லாமே பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி குரான் நம்ம முஸ்லீம் இதில் பண்ணுறாங்க.
குரானில் பார்த்தீங்கன்னா குன்னக்குடி மஸ்தான் தெரியுமா?
தெரிலண்ணா.
அது போய் பாருங்க. ராயபுரம் ஜீவ சமாதி, ஜீவ சமாதி 2024 வாழ்க்கை எப்படி முன்னேறணும்.
ஆ,
பாம்பன் சாமி குன்னக்குடி மஸ்தான், திருவான்மியூர் ஜீவ சமாதி.
அவர் எங்கே இருக்கார்?
அப்புறம் குன்னக்குடி மஸ்தான், குன்னக்குடி மஸ்தான் குருநாதர் வந்து அகத்தியர்.
ஓகே.
அவர் அகத்தியர் சதங்கன்னு போட்டுக்கிறார், பயங்கரமாக இருக்கும், 1 hour போகும். இப்போ ரோமரிஷி குருநாதர் யாரும்போது அகத்தியர். அப்போ இந்த உலகத்தை இப்போ தமிழ்நாடு யார் கண்ட்ரோல் இருக்குது? முருகன் கிடையாது, அகத்தியர் தான்.
இப்போ வீட்டிலனா இப்போ லக்ஷ்மி வரணும்னா வீட்டில் இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி செய்யணும், இல்லை பெண்கள் எப்படி இருக்கணும்
லட்சுமி கடாட்சியது ஒன்றுமே கிடையாது, எல்லாம் உனக்குள்ளே இருக்குது. மணி பூர்ணம், மணி பூர்ணம் சக்கரம், அதை எடுத்து நிப்பாட்டினா வருமானம் இருப்பது.
அப்படின்னா,
ட்ரை பண்ணணும். இறை வழிபாடால் தான் முடியும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கட்டுப்பாடு.
ஏன்னா இப்போ நான் நிறைய ஜாதகம் நிறைய பேர்கிட்ட போய் கேட்கும்போது அவங்களும் இதுதான் சொன்னாங்க. இப்போ என் டைமிங் கொஞ்சம் நல்லா இல்லை, இவங்க டைம் நல்லா இருக்குது.
அவங்க புக்கு பார்த்து சொல்லுவாங்க, அவங்க புக்கு எடுப்பாங்க, கூட்டி கழிப்பாங்க.
ஆமாம், புக் எடுத்தாங்க, ஜாதகம் பார்த்தாங்க, எல்லாத்தையும் பார்த்து சொன்னாங்க. நீங்கள் எதுவுமே பார்க்காம டப்புன்னு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதுதான் எப்படின்னு எனக்கு தெரியல.
இது அதுதான் இறை சக்தி. நம்ம மதமே கிடையாது. மதத்தை தாண்டி மனிதனை பார்க்கணும். மனிதனை தான் தேவை. மதத்தை தூக்கி கொப்பில் போடு, இறைவன் ஒருவனே. அலுவலா அருப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை நீர், இறைவன் ஒருவனே. இந்த சிலை வழிபாடால் நம்மளை அடிப்படை தேவை. இது சும்மாலாம் வைக்கல, சும்மா பொம்மையெல்லாம் கிடையாது. இது அடிப்படை. இந்த அடிப்படை ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் போகணும். அவரே பார்த்தீங்கன்னா வள்ளலாரே பார்த்தீங்கன்னா அடிப்படை வடிவுடையம்மன் கோயில் போய் வழிபடுகிறார், முருகர் கண்ணாடியில் காட்சி கொடுத்துறாரு. இது போல் நிறைய இருக்குது.
இப்போ வளர்ச்சி
முருகர் இல்லைன்னா திருவருளே கிடையாது. நீங்கள் என்ன தான் சிறுவாபுரி போனாலும் எத்தனை வாரம் போயிருக்கீங்க?
6 வாரம் முடிஞ்சுச்சு இன்னியோட.
சரியான கஷ்டமாக இருந்தது ரொம்ப நடுவில்.
இப்போ என் கையில் ₹1 இல்லாமல் வந்திருக்கேன்.
இதேமாதிரி திருச்செந்தூருக்கு அழைப்பு வந்து போன வாரம் அவன் திருச்செந்தூர் இருக்கிறேன் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வந்து ஒரு ஆட்டோக்காரர் சொல்கிறாரு, போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு ரூபாய் நிற்காதுன்னாரு. அவர் சொன்ன மாதிரியே போயிட்டு வந்து ஒரு ரூபாய் கையில் இல்லை.
எனக்கு ஸ்டார்டிங்லாம் அப்படியே டப்பு டப்புன்னு ஒரு 4 வாரத்துலலாம் நல்லா வைபாக இருந்துச்சு. 2 வாரம் 3 வாரம் நிறைய விஷயம் கைக்கூடி வந்துச்சு.
அதுதான் பாம்பன் சாமி இருக்கிறாரு, அருணகிரிநாதர் இருக்கிறாரு. இவங்க 2 பேரும் பிடிச்சின்னு போனீங்கன்னா இந்த கஷ்டமே கிடையாது. அருணகிரிநாதரும் பாம்பன் சாமி பிடிச்சின்னு போனீங்கன்னா கஷ்டம் கிடையாது. தனிப்பட்ட முறையில் போனீங்கன்னா கஷ்டம்தான்.
இப்போ ஒரு சிஎம்னா எவ்வளோ பெரிய ஆள், அவரை பார்த்து ஒரு பிஏ ரெக்கமெண்டேஷன் இல்லை, அது கடவுள் இறைவன்றது எவ்வளோ பெரிய சக்தி.
ஸ்ட்ரைட்டாக போ.
இப்போ நீங்கள் ஏன் கஷ்டம் வருதுன்னா உங்கள் கர்ம வினை கம்மியாகிறாரு. இப்போயே முன்னாடி வர பாரு கர்மாவை இப்போயே கம்மி பண்ணுறாரு. ஒரு பொசிஷனில் போய் ஒரு கஷ்டம் வந்தால் டவுன் ஆகிடுவீங்க. அந்த கஷ்டத்தை எப்பயே கொடுத்து அப்போ உங்களை ரெடி பண்ணுறாரு.
இப்போ நான் இப்போ ஒரு கஷ்டத்தில் இருக்கேன்னா இந்த கஷ்டம் எனக்கு வந்து நீடிக்காது கண்டிப்பாக. இது ஏன்னா இப்போ நாங்கள் அதான் சொல்கிறேன், இப்போது 6வது வாரம் இன்றைக்கி முடிய போகிற நாள், இன்றைக்கி நேற்றுலாம் வந்து நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், இன்றைக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
இதுவும் கடந்து போகும். இது மூணு இதுவும் கடந்துடும்.
இப்போ நான் திரும்ப போகிறதுக்கு என் காரில் டீசல் கிடையாது.
இதுவும் முருகர் போனால் கஷ்டம் வரும். அந்த கஷ்டம் வந்து உங்களை அனுபவத்தை தருவார். சாதாரண முருகர் சொல்லிலேயே அடங்க. அந்த முருகரை போல் ஒரு தெய்வம் சொல்லல. முருகானாவே எனக்கு கண்ணீர் வந்துடும். நீங்கள் பிடிச்ச லைன் கரெக்டான லைன். முருகர் மாரி மிஞ்சின தெய்வமே கிடையாது. அது சும்மா வார்த்தையை சொல்ல உண்மையால தான். எப்போ கஷ்டப்படுறீங்க ஒரு ஃப்யூச்சரில் அப்படியே மேலே நிற்பீங்க ஒரு காலத்தில்.
இப்போ நீங்கள் இது உள்ளே வந்திருக்கீங்கன்னா, இப்போ எனக்கு ஒரு விஷயம் நல்லா நடக்குது, இப்போ நான் முருகர் கோயிலுக்கு போனேன், எனக்கு ஒரு விஷயம் நல்லா நடந்துச்சு, நான் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன், நான் முருக பக்தனாக மாறுறேன் அப்படின்னு ஒரு விஷயம்.
முருகர் கோயிலான போனால் நல்லதே நடக்காது தெரியுமா? நீங்கள் எதிர் சூப்பர் பவர் ஒரே நாள் நடக்குது, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. உங்களை பாடத்தை கற்று தருவார், நல்ல சிந்தனையை உருவாக்குவார். முதல்ல ஜீவகாருண்யத்தை சொல்லி தருவார். நீங்கள் நான் முருகர் பக்தராகி 13 வருஷம் ஆகுது. 13 வருஷம் வெஜிடேரியன். என்னை யாரும் சாப்பிடணும்னு சொல்ல ஆட்டோமேட்டிக்காக நான் உங்களுக்குள்ளேருந்து உங்களை செயல்படுத்துவார் முருகர். நல்ல விஷயத்துக்கு போகிறதுக்கு அவர் கண்டிப்பாக செயல்படுத்துவார். ஒரு பொருள் வரணும்னா அதை நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும்.
ஸோ அதுக்கு நம்மளை ரெடி பண்ணுவார்.
ஆமாம், அதை ரெடி பண்ணுவார். இப்போ ஸ்ட்ரைட்டாக போய் கலெக்டர் ஆக முடியுமா? டீச்சர் வாஜர் எவ்வளோ அடி அடிக்கிறாங்க, படி செய்யுறாங்க, ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, கஷ்டமாக இருக்குதா இல்லையா? அப்போ ஒரு பொசிஷன் நோக்கி போகும்போது முருகரை பிடிச்சிட்டு போகும்போது அவர் உங்களை செதுக்குறாரு. ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது
இப்போ ஜென்ரலாக சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, நான் இந்த செய்வன இந்த விஷயம்லாம் பிளாக் மேஜிக் விஷயம்லாம் உண்மை கிடையாது, அதெல்லாம் சும்மா சித்தரிக்கப்படுது, அது ஒரு மித்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சொல்லுங்கள் என்ன சார்?
அது எப்படி ஒரு அதாவது எங்கேயோ ஒருத்தரை வைக்கிறது இன்னொருத்தருக்கு அஃபெக்ட் ஆகுது?
செய்வன இருக்குதா இல்லையா?
இருக்குதா இல்லையா?
அதுதான் உங்கள் டவுட்டு.
ஆமாம்,
ஃபோன் இருக்குதா? உங்கள் நம்பர் போட்டால் தானே உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியும்.
ஃபோன் இருக்குண்ணா. ஆமாம், நம்ம கூட ஃபோன் பண்ண இல்லை.
ஆனால் ஒயர் இல்லை நடுவில். அப்போ செய்வன வைக்கிறேன்னா சொல்கிறான், அவன் சம்மந்தப்பட்ட அவரோட துணி முடியாதுன்னு நான் சொல்கிறான். இப்போ ஒயர்லெஸ் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒயர்லெஸ் இல்லாத வேலை பார்த்துறாங்களே, வைப்ரேஷன் ஏற்றி விடுவோம்
ஸோ அப்போ இருக்குன்றீங்க.
இருக்குது. இப்போ இருக்கிற யாரும் அந்த அளவுக்கு ஒருத்த வைக்கல. என்ன கூட வச்சாங்க. ஒரே ஏரியாவில் தெரியும். அங்கே வந்து பௌர்ணமினா பாம்பன் சாமிக்கு பூஜை பண்ணுவேன், யோகம் வளர்த்து பண்ணுவோம். அதை பார்த்துட்டு யாரோ வச்சுட்டாங்க, துணியில் மஞ்சள் வச்சுருந்தாங்க. அதை எடுத்து சுற்றி போட்டேன், தூக்கி ஓரமாக போட்டேன்.
இப்போ ஜென்ரலாக நீங்கள் இப்போ நாங்கள் ஷாக் ஆகிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னா ஏதாச்சும் விஷயம் இருக்கா?
ஷாக்கிங்னா சொல்லலாம். இப்போ இங்கே வந்தீங்கன்னா நாகதேவதை காட்டுவேன்.
இப்போ நாகதேவதையை காட்டுவீங்களா?
ஆமாம், நாகதேவதை இங்கே மரத்தில் நாகதேவதை இருக்குது,
இப்போ நாங்கள் அதை பார்க்க முடியுமா?
பார்க்கலாம் வாங்க. அதுக்கு உங்களுக்கு கிடச்சா வாய்ப்பு. சும்மா எப்படி சொல்கிறது, பில்டப் காட்டி மிகப்படுத்தி எதுவுமே பேசக்கூடாது, தப்பு. எனக்கு தெரிஞ்சு இங்கே நாகதேவதை இருக்குது. சும்மா 2-3 சிம்டம் வந்தீங்கன்னா பார்க்கலாம், அறிகுறி இருக்குது, அதை பாருங்க.
இது நாகதேவதை மாதிரி.
நாகதேவதை நாகம் ஆளுக்கு போயிட்டே இருக்கும். தெரியல, பாம்பு பார்க்கலாம் போல.
அந்த வேர்லேருந்து வர மரமா அது?
ஆமாம், அரச மரத்துக்கு எந்த செடியுமே வராது. அரச மரம் செடி வர வாய்ப்பே இல்லை. இப்போ அது போல் 1000 வருஷம் முன்னாடி இருந்திருந்த அரச மரம் அதுலேருந்து ஒட்டு மாரி அது வந்துருக்கு. இது போல் அரச மரம் பக்கத்தில் வேர்லேருந்து வர்றது ரொம்ப இருக்குது. வேறு வேறு
வேறு. இப்போ naga devathai வரும்னா லைக் அது நம்மளுக்கு எப்படி தோற்றம்?
பாம்பு வரும். பாம்பே வரும்.
பாம்பு வரும்,
நல்ல பாம்பு பேசினா திடீர்னு நல்ல பாம்பு வந்து நிற்கும்.
நிற்குமா வந்து?
ஆமாம், நிற்கும்.
ஆனால் அந்த நாகம் நம்மள எதுவும் பண்ணாது,
எதுவும் பண்ணாது.
வந்து காட்சி மட்டும் கொடுத்துட்டு போகும்.
காய்ச்சி போய்.